இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தை வழிபாடானது கடவுள் நீதியுள்ள நடுவராக இருக்கிறார் என்பதை பற்றி சிந்திக்க நம்மை அழைக்கின்றது. இஸ்ரேல் நாட்டிலே பல நாட்களாக போர் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. நேற்றைய செய்தியாக காசா பகுதியில் உள்ள இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் அகதிகளாக காசா பகுதியில் ஒரு குழுவினர் இருக்கின்றார்கள். இவர்கள் தாங்கள் வாழ வேண்டும், நாங்கள் எங்கள் உயிரை காத்துக்கொண்டு எங்களுடைய சொந்த நாடு திரும்ப வேண்டும் என்ற வேண்டுதலையும் விடுத்தார்கள். இந்த போரினாலும் இத்தகைய பல பிரச்சனைகளினாலும் அவர்களுக்கு என்ன பலன் கிடைத்தது? நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசுகளும் போரிட்டு கொண்டிருக்கின்றன. இன்றைய வாசகத்திலும் இதே வார்த்தைகள் வருகின்றது. இந்த போரிற்கு அடிப்படையாக இருப்பது என்ன? அன்பில்லாத சூழல், அமைதியை அவர்கள் உணராத சூழல்தான் ஏற்படுகின்றது. ஏன் காசால மட்டும்தான் போர் பிரச்சனை எல்லாம் இருக்கா, நம்மள்கிட்ட இல்லையா அப்படின்னுங்கிற ஒரு கேள்வியை கேட்கலாம். ஒவ்வொரு முடிவெடுப்பதற்கு முன்பாகவும் நாம் ஒரு நடுவர்களாக இருக்கிறோம், அப்படிதானே? ஒவ்வொரு முடிவெடுக்கிறோம். எப்படி நீங்கள் சொல்லலாம், நம்ம என்ன கோர்ட்டில் போய் தீர்ப்பாக சொல்கிறோம்? இல்லை, கோர்ட்டில் போய் யாரும் தீர்ப்பு சொல்லலை. ஆனால் அன்றாட செயல்பாடுகளில் நமக்கு பல வகையான முடிவுகளை எடுக்கலாம். அந்த பல வகையான முடிவுகள் நம் மத்தியில் இருக்கும்போது நாம் எதையாவது ஒன்றை தேர்ந்தெடுக்கின்றோம். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு காலையில் சாப்பாடு எதை செய்யணும்னு சொல்லி கூட வீட்டில் உள்ள தலைவியோ தலைவரோ ஒரு முடிவு எடுக்கிறார்கள், அப்படிதானே? இன்னைக்கு இட்லி செய்யணுமா, தோசை செய்யணுமா, அல்லது இடியப்பம் செய்யணுமாங்கிற ஒரு முடிவை எடுக்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் நாம் ஒரு நடுவராக இருந்து ஒரு முடிவை எடுக்கிறோம்.
நமக்கெல்லாம் தீர்ப்பு வழங்க கடவுள் இருக்கிறார். கடவுள் நீதியான தீர்ப்பை வழங்குகிறார். அப்போ இந்த நீதி தீர்ப்பிற்கு நாம் தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய முழு மனதோடும் ஆன்மாவோடும் நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் நமக்கு முதலில் நன்மையை பயக்கக்கூடியதாக இருக்கணும். அடுத்து நம்மை சார்ந்தவர்கள், குறிப்பாக நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு அது நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கு பின் நம்மை சுற்றியுள்ள மக்களுக்கு நாம் நீதியான தீர்ப்பு வழங்குகிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். கடவுள் ஒரு நீதி வழங்குகிற நடுவராக ஒவ்வொரு நாளும் நம்முடைய மத்தியிலே இருக்கிறார். இவருடைய சாயலில் படைக்கப்பட்டுள்ள நாம் எல்லோரும் இத்தகைய கடவுளுடைய மனப்பான்மையில் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். கடவுளின் சுவிகார பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிற நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு முடிவுகளையும் தேர்ந்து தெளிந்து எடுக்கின்றோமா? எவ்வாறு இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்தாரோ அவர் கற்றுக் கொடுத்த விழுமியங்களின் அடிப்படையில் நம்முடைய முடிவுகளும் தேர்வுகளும் இருக்கின்றதா என்பதை சிந்தித்து பார்ப்போம். அதற்கான வரத்தை இத்திருப்பலியில் இணைந்து மன்றாடுவோம். இறைவனின் அருள் ஆசீர் பெறுவோம். ஆமென்.